என் பெயர் நிர்மலா. எனக்கு 19 வயது. நான் ஒரு அழகான இளம்பெண். நான் என் மேல் படிப்பிற்காக மிகுந்த ஆசையோடு நகரத்திற்கு வந்தேன். அங்கு உள்ள ஒரு விடுதியில் தங்க வந்தபோது மிகவும் உற்சாகமாக இருந்தேன். என் ஊரில் உள்ள சாதாரண கல்லூரியை விட்டுவிட்டு ஒரு நல்ல கல்லூரியில் படிக்க வேண்டும் என்பதற்காக என் பெற்றோர் என்னை நகரத்திற்கு அனுப்பினர். எங்கள் கிராமம் மிகவும் சிறியது. அங்கு சரியான கல்லூரிகள் இல்லை. என் அப்பா என்னை அணைத்து கொண்டு, நிர்மலா, கடினமாக படித்து எங்களுக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்று சொன்னார். என் அம்மா என் நெற்றியில் முத்தமிட்டார். அவருடைய கண்கள் கண்ணீரால் நிறைந்திருந்தன. கடைசி நேரத்தில் அவருடைய முழு அன்பையும் எனக்கு கொடுத்தது போல் இருந்தது. நான் இளமையாகவும் நம்பிக்கையுடனும் அப்பாவியாகவும் இருந்தேன். நகரத்தில் விடுதிக்கு வந்தபோது அது வெளியிலிருந்து பார்க்க மிகவும் பாதுகாப்பான இடமாக தெரிந்தது. உயரமான சுவர்கள் மற்றும் வாயில் இருந்தது. வெளியே ஒரு காவலர் நின்று கொண்டிருந்தார். நான் விடுதிக்கு உள்ளே செல்லும் போது காவலாளி என்னை விசித்திரமாக பார்ப்பதை கவனித்தேன். விடுதியின் உள்ளே ஒரு பெண் வார்டனும் இருந்தார். அவர் உள்ளே நுழையும் ஒவ்வொரு பெண்ணின் பையையும் முழுவதுமாக சோதிப்பார். இது மிகவும் நல்லதுதான். குறைந்தபட்சம் நான் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று நான் நினைத்தேன். ஆரம்பத்தில் என் ஹாஸ்டல் வாழ்க்கை எனக்கு சாதாரணமாக இருந்தது. ஆனால் அங்கு நடந்த அந்த இரவின் ரகசியம் எனக்கு மெதுவாக தெரிய வந்தது. இதனால் என் வாழ்க்கையே முடிய போகிறது என்பது எனக்கு தெரியவில்லை. நான் மெதுவாக விடுதியில் புதிய நண்பர்களை பெற்றேன். நாங்கள் அனைவரும் ஒன்றாக படித்தோம், ஒன்றாக சிரித்தோம். நள்ளிரவில் கூட எங்கள் உணவை அனைவரும் பகிர்ந்து சாப்பிட்டோம். என் விடுதி வாழ்க்கை வேடிக்கையாகவும் சுதந்திரமாகவும் இருந்ததாக நான் நினைத்தேன். ஏனென்றால் அங்கு எங்களை கடிந்து கொள்ள பெற்றோர்கள் இல்லை, எங்களை குறை கூற உறவினர்கள் இல்லை. தங்களுடைய புதிய சுதந்திரத்தை அனுபவிக்கும் இளம் பெண்கள் மட்டுமே விடுதியில் இருந்தோம். ஆனால் மெதுவாக ஏதோ ஒரு வினோதத்தை நான் அங்கு கவனிக்க ஆரம்பித்தேன். எங்கள் விடுதிக்கு இரண்டு முகங்கள் இருந்தன. பகலில் அது ஒழுக்கமான இடமாக இருந்தது. மாணவிகள் அமைதியாக வகுப்பிற்கு செல்வார்கள், பின்பு திரும்பி வந்து படிப்பார்கள். ஆனால் இரவில் எல்லாம் விசித்திரமாக மாறியது. நான் விடுதிக்கு வந்த முதல் நாள் இரவு இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. அன்று இரவு 12 மணியளவில் நான் தூங்க முயன்றபோது கேலரியில் மெல்லிய கிசுகிசுப்புகளை கேட்டேன். முதலில் அது வெறும் கிசுகிசு சத்தம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் கிசுகிசுக்கள் மெதுவாக அடக்கப்பட்ட ஒரு அழுகுரலாக மாறியது. இதை கேட்டதும் என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. நான் பயத்தில் போர்வையால் என் காதுகளை மூடினேன். ஆனால் அந்த சத்தம் நிற்கவில்லை. என் அறை தோழிகளிடம் இதை பற்றி கேட்க விரும்பினேன். ஆனால் அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள். ஆனால் நான் அவர்களை கவனித்த போது அவர்கள் தூங்குவது போல் நடிப்பதாக உணர ஆரம்பித்தேன். அடுத்த நாள் காலையில் என் அறை தோழி கயலிடம், நேற்று இரவு ஏதாவது சத்தம் கேட்டாயா என்று கேட்டேன். அவள் ஒரு நிமிடம் என்னை பார்த்து பின்னர் வித்தியாசமாக சிரித்து, நிர்மலா, நீ இந்த விடுதிக்கு புதியவள், அதிகமாக கேள்வி கேட்காதே, உன் வேலையை மட்டும் கவனி என்று சொன்னாள். அவளது வார்த்தைகள் எனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தின.
அவள் ஏன் அப்படி சொன்னாள்? இதில் மறைக்க என்ன இருக்கிறது என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். நாட்கள் செல்ல செல்ல விடுதியில் வினோதமான சம்பவங்கள் அதிகரித்தன. ஒரு நாள் நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு சில பெண்கள் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வெளியே செல்வதை நான் கவனித்தேன். அப்போது அவர்கள் சாதாரண உடை அணிந்து வெளியே செல்வார்கள். ஆனால் அதிகாலையில் விடுதிக்கு திரும்பும்போது வெறிச்சோடிய முகத்துடனும் கலைந்த கூந்தலுடனும் சில சமயம் கண்களில் கண்ணீருடனும் திரும்புவார்கள். நான் அவர்களிடம் கேட்க முயன்றபோது அவர்கள் என்னை புறக்கணித்தார்கள். இதை பற்றி உனக்கே விரைவில் புரியும் என்று சொன்னார்கள். பின்பு ஒரு இரவு நான் தூங்குவது போல் நடித்தேன். ஆனால் என் கண்களை பாதி திறந்து வைத்திருந்தேன். நள்ளிரவில் என் தோழி கயல் மெதுவாக படுக்கையிலிருந்து எழுந்தாள். அவள் தனது உடையை மாற்றிக்கொண்டு வாசனை திரவியம் பூசி மெதுவாக பதுங்கி பதுங்கி வெளியே சென்றாள். இதை கவனித்த போது என் மனம் அவளை பின்தொடர விரும்பியது. ஆனால் என் கால்கள் பயத்தில் உறைந்து நின்றது. அடுத்த நாள் காலை விடிந்ததும் நான் அவளிடம் கேட்டேன், நீ இரவில் எங்கே போனாய் என்று. அவள் சிரித்துக்கொண்டு, நிர்மலா, நீ மிகவும் அப்பாவி, நீ உன் படிப்பை மட்டும் கவனி, இதில் தேவையில்லாமல் தலையிடாதே என்றாள். அவளது பதில் என்னை மேலும் அமைதியில்லாதவள் ஆக்கியது. ஏன் எல்லோரும் இந்த இரவின் உண்மையை மறைக்கிறார்கள் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். பின்பு ஒரு வாரம் கழித்து எனக்கு பக்கத்து அறையிலிருந்து ஒரு அலறல் சத்தம் கேட்டது. உடனே நான் குதித்து எழுந்து கதவை நோக்கி ஓடினேன். ஆனால் நான் கதவை திறப்பதற்குள் வார்டன் கேலரியில் தோன்றினார். அவள் அந்த அறையின் கதவை தட்டி, அமைதியாக இருங்கள், அல்லது உங்கள் எல்லோரையும் வெளியேற்றி விடுவேன் என்று கத்தினாள். பிறகு அவள் என்னை பார்த்து, உன் படுக்கைக்கு போ நிர்மலா என்று கத்தினாள். நான் பயத்தில் உறைந்து போனேன். என் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. நான் அறையின் உள்ளே திரும்பி சென்றேன். ஆனால் இரவு முழுவதும் என்னால் தூங்க முடியவில்லை. வார்டன் அலறிய அந்த பெண்ணுக்கு உதவுவதற்கு பதிலாக அந்த பெண்ணை கண்டித்தார். வார்டன் ஏதோ ஒன்றை மறைக்கிறார். ஆனால் அது என்ன? என் மனம் அதிகமாக யோசிக்க ஆரம்பித்தது. ஆனால் அடுத்த நாள் என் பயம் இன்னும் அதிகரித்தது. மதிய உணவின் போது மூத்த மாணவிகளில் ஒருத்தி என் அருகில் வந்தாள். அவள் வித்தியாசமாக சிரித்து கொண்டே மெல்லிய குரலில், நீ இங்கே புதியதாக வந்தவள் நிர்மலா, நீ அப்பாவி மற்றும் மிகவும் அழகானவள். இங்கு நீ மிகவும் கவனமாக இரு. இந்த விடுதியில் அப்பாவித்தனமும் அழகும் நீண்ட காலம் நீடிக்காது என்று சொன்னாள். பின்னர் அவள் எதுவும் பேசாமல் என்னை விட்டு சென்றாள். அன்று முதல் நான் ஒரு கைதி போல உணர ஆரம்பித்தேன். ஒரு காலத்தில் வீடு போல் மகிழ்ச்சியாக தோன்றிய விடுதி இப்போது எனக்கு ஒரு பொறி போல் தோன்றியது. ஒரு நாள் மாலை நான் ஹாலில் படித்துக் கொண்டிருந்த போது இரண்டு மூத்த மாணவிகள் பேசுவதை கேட்டேன். அவர்களில் ஒருத்தி, இன்று இரவு கேட் தாமதமாக திறக்கப்படும், நீ உன் ஒப்பந்தத்தை மறந்து விடாதே என்று சொன்னாள். இந்த வார்த்தை என் காதில் தெளிவாக விழுந்தது. இதை கேட்டு என் கைகள் நடுங்க ஆரம்பித்தன. அது என்ன கேட்? என்ன ஒப்பந்தம்? அந்த இரவு நான் மீண்டும் விழித்திருந்தேன்.
நள்ளிரவு 12 மணிக்கு கேலரியில் காலடி ஓசையை கேட்டேன். சாவிகளின் சத்தத்துடன் கேட் மெதுவாக திறந்தது. ஒரு குழு பெண்கள் மொத்தமாக ரகசியமாக வெளியே சென்றனர். அதில் என் அரைத்தோழி கயலும் அவர்களில் ஒருத்தியாக அவர்களோடு சென்றாள். அவளை நிறுத்த நான் கத்த விரும்பினேன். ஆனால் என் உதடுகள் பயத்தால் பூட்டப்பட்டிருந்தன. அதற்கு பதிலாக நான் வெளியே இருட்டில் உட்கார்ந்து அவர்கள் வரும் வரை காத்திருக்க ஆரம்பித்தேன். சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர்கள் திரும்பினார்கள். அவர்களின் உடைகள் கசங்கி இருந்தன. அவர்களின் முகங்கள் வெறிச்சோடி இருந்தன. ஒரு பெண் சத்தமில்லாமல் அழுது கொண்டிருந்தாள். இதை பார்த்த என்னால் அதை தாங்க முடியவில்லை. நானும் ரகசியமாக அவர்கள் பின்னால் என் அறைக்கு சென்று படுத்தேன். ஆனால் எனக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. அடுத்த நாள் நான் கயலிடம் கெஞ்சினேன். தயவு செய்து உண்மையே சொல், இங்கே என்ன நடக்கிறது என்றேன். அவள் என் கண்களை பார்த்தாள். இப்போது முதல் முறையாக அவளது சிரிப்பு மறைந்தது. அவள் உடைந்து போன மெல்லிய குரலில், நிர்மலா, உனக்கு இந்த உண்மை தெரிந்தால் உன் வாழ்க்கை ஒருபோதும் பழையபடி இருக்காது என்றாள். இந்த விடுதிக்கு இரண்டு உலகங்கள் உள்ளன. பகலில் நீ பார்க்கும் உலகம் மற்றும் இரவில் நீ கேட்கும் உலகம் என்றாள். இதற்கு சில பெண்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள், சில பெண்கள் சிக்க வைக்கப்படுகிறார்கள், சில பெண்கள் தானாகவே முன்வந்து செல்கிறார்கள் என்று சொன்னாள். அவளது வார்த்தைகள் என் இதயத்தை துண்டு துண்டாக வெட்டின. நான் மேலும் கேட்க விரும்பினேன். ஆனால் அவளது கண்களில் கண்ணீர் நிரம்பியது. அவள் தன் வெறுமையான முகத்தை திருப்பிக் கொண்டாள். அந்த இரவும் என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அவளது வார்த்தைகளை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். அவள் சொன்னாள், சிலர் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள், சிலர் சிக்க வைக்கப்படுகிறார்கள் மற்றும் சிலர் மனமுவந்து செல்கிறார்கள் என்றாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்பதை நான் உணரவில்லை. ஆனால் ஏன் யாரும் இதை தடுக்கவில்லை? வார்டன் ஏன் அமைதியாக இருக்கிறார்? ஆனால் விடுதியின் மறைக்கப்பட்ட அந்த இரவின் உண்மை விரைவில் என் கதவை தட்ட வரும் என்று அப்போது எனக்கு தெரியவில்லை. கயலின் வார்த்தையை கேட்ட அந்த இரவுக்கு பிறகு என்னால் நிம்மதியாக வாழ முடியவில்லை. சூரியன் மறையும் போது ஒவ்வொரு மாலையும் என் இதயம் பயத்தில் நிரம்பியது. கயலின் வார்த்தைகளால் என் மனம் கனமாக இருந்தது. சில பெண்கள் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள், சிலர் சிக்க வைக்கப்படுகிறார்கள், சிலர் மனமுவந்து செல்கிறார்கள். ஆனால் அதன் உண்மையான அர்த்தம் என்ன? நான் இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. ஒரு வாரம் கழித்தது. பழுது காரணமாக விடுதியின் மின்சாரம் இரவு 11 மணிக்கு துண்டிக்கப்படும் என்று வார்டன் அறிவித்தார். அந்த இரவு கட்டிடம் வழக்கத்தை விட சீக்கிரமாகவே இருண்டது. என் அறை தோழிகள் தங்கள் படுக்கையில் படுத்து தூங்குவது போல் நடித்தனர். ஏனென்றால் என்னால் அவர்களின் கிசுகிசுப்புகளை கேட்க முடிந்தது. பயத்தால் என் இதயம் இறுக்கமடைந்தது. அப்போது திடீரென்று எங்கள் கதவு தட்டப்பட்டது. கயல் அதை எதிர்பார்த்து கொண்டிருந்தது போல் விரைவாக எழுந்தாள். அவள் கதவை லேசாக திறந்தாள். வெளியே ஒரு மூத்த மாணவி நிற்பதை நான் பார்த்தேன். அந்த மூத்த மாணவியின் முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் அவளது கண்கள் கூர்மையாக இருந்தன.
அவள் கயலிடம் ஏதோ கிசுகிசுத்தாள். பிறகு என்னை பார்த்தாள். அந்த புதிய பெண் என்று மெதுவாக சொன்னாள். பின்பு என்னிடம் வந்து, இன்று இரவு எங்களுடன் சேர உன்னுடைய முறை என்றாள். இதை கேட்ட என் இதயம் உடைந்தது. என் உடல் கவலையில் குளிர்ந்தது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று நான் தடுமாறினேன். ஆனால் அவள் என் முதுகெலும்பு வழியாக ஒரு நடுக்கத்தை அனுப்பும் விதத்தில் சிரித்தாள். கவலைப்படாதே, உனக்கு விரைவில் எல்லாம் புரியும் என்றாள். ஆனால் கயல் என் கையை பிடித்தாள். நிர்மலா, எங்களுடன் வா, அடம்பிடிக்காதே, இதுதான் எளிதான வழி என்றாள். நான் என் கையை இழுத்து கொண்டேன். இல்லை, நான் எங்கும் வர விரும்பவில்லை என்றேன். இப்போது மூத்த மாணவியின் சிரிப்பு மறைந்தது. அவளது குரல் கூர்மையாக மாறியது. சொல்வதை கேள் பெண்ணே, இங்கே அனைவரும் கீழ்ப்படிய வேண்டும். நீ மறுத்தால் இந்த விடுதியில் உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். ஒவ்வொரு நாளும் நீ அதற்காகவே வருத்தப்படுவாய் என்றாள். என் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. பின்பு நான் மெதுவாக என் தலையை அசைத்து, தயவு செய்து நான் படிக்க விரும்புகிறேன், என்னை எந்த தொந்தரவும் செய்ய வேண்டாம் என்றேன். அவள் கசப்புடன் சிரித்தாள். படிப்பா? இந்த விடுதி படிப்பை மட்டுமே பற்றியது என்று நினைக்கிறாயா? இவ்வளவு அப்பாவியாக இருக்காதே என்றாள். பிறகு அவள் கயலிடம் திரும்பி பேசினாள். அவள் தயாரானதும் அவளை அழைத்து வா, ஆனால் அதிக நேரம் காத்திருக்காதே என்றாள். அவள் கதவை பாதியாக திறந்து விட்டுவிட்டு சென்றாள். அந்த இரவு நான் என் தலையணையை பிடித்து கொண்டு அமைதியாக அழுதேன். என்னை பார்த்த கயல் எனக்கு பதிலாக அவள் சென்று விட்டாள். விடுதியில் நடப்பதை பார்த்ததும் என் உலகமே உடைந்ததாக உணர்ந்தேன். பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டிய விடுதி இப்போது பயம் மற்றும் ரகசியங்களின் சிறைச்சாலையாக இருந்தது. அடுத்த நாள் காலையில் நான் கயலிடம் மீண்டும் கேட்டேன், நீ ஏன் அவர்களை தடுக்கவில்லை? நீயும் ஏன் அவர்களுடன் போகிறாய் என்றேன். அவள் வெறிச்சோடிய கண்களுடன் என்னை பார்த்தாள். ஏனென்றால் எனக்கு வேறு வழி இல்லை நிர்மலா. என் குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. என்னால் விடுதியை விட்டு வெளியேற முடியாது. நான் மறுத்தால் மூத்தவர்கள் என் வாழ்க்கையை முழுவதுமாக அழித்து விடுவார்கள். நான் கல்லூரியில் தோல்வியடைவதற்கான அனைத்து வேலையும் அவர்கள் செய்வார்கள். நான் முழுவதுமாக உடையும் வரை அவர்கள் என்னை சித்திரவதை செய்வார்கள் என்றாள். அவள் மெல்லிய குரலில் சொன்னாள், முதலில் நான் ஒவ்வொரு இரவும் அழுதேன். ஆனால் பிறகு எனக்கு அது பழகிவிட்டது என்றாள். அவளது வார்த்தைகள் என் இதயத்தை உடைத்தன. நான் அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டேன். அவள் ஒரு குழந்தையைப் போல் என் தோளில் சாய்ந்து அழுதாள். நாட்கள் கடந்து சென்றன. ஆனால் என் மீதான அழுத்தம் அதிகரித்தது. மூத்தவர்கள் என்னை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தார்கள். சில சமயங்களில் அவர்கள் என் மேஜையில் குறிப்புகளை விட்டு சென்றார்கள். இன்று இரவு எங்களுடன் சேர், அல்லது நீ அதற்கான விலையை தருவாய் என்றார்கள். ஒவ்வொரு முறையும் நான் அந்த வார்த்தைகளை படிக்கும்போது என் கை நடுங்கும். ஒரு இரவு வார்டன் என்னை அவரது அலுவலகத்திற்கு அழைத்தார்.
அவர் தனது நாற்காலியில் அமர்ந்து என்னை ஒரு போலியான புன்னகையுடன் பார்த்தார். நிர்மலா என்று அமைதியாக சொன்னார். நீ ஒரு புத்திசாலியான மாணவி. ஆனால் இங்கே இருக்கும் விஷயங்கள் எப்படி செயல்படுகின்றன என்பதை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு நடக்கும் எதையும் எதிர்க்காதே. உனக்கு எதிரிகளை நீயே உருவாக்காதே. விடுதியின் விதிகளை பின்பற்று என்றாள். என்ன விதிகள் என்று நான் நடுங்கும் குரலில் கேட்டேன். அவள் என் அருகில் வந்து கிசுகிசுத்தாள். மறைக்கப்பட்ட அந்த இரவுகளின் விதிகள். உன்னால் அவற்றிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது என்றாள். அப்போதுதான் வார்டனும் அதில் ஒரு அங்கம் என்று நான் உணர்ந்தேன். அவள் எங்களை பாதுகாக்கவில்லை, அவள் எங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாள். அந்த இரவு நான் என் அறைக்கு திரும்பிய போது கயல் கிசுகிசுத்தாள். அவர்கள் உனக்காக வந்து கொண்டே இருப்பார்கள். விடுதிக்கு வெளியே இருப்பவர்கள் எல்லாம் மிக பெரியவர்கள். விடுதியின் காவலாளியும் அவர்களில் ஒருவன்தான். உன்னால் அவர்களிடமிருந்து என்றென்றும் மறைந்திருக்க முடியாது. ஆனால் ஒன்றை நினைவில் கொள் நிர்மலா, என்ன நடந்தாலும் நீ உன்னை இழந்து விடாதே. உன்னை நீயே பாதுகாத்துக்கொள் என்றாள். அவளது வார்த்தைகள் எனக்கு சிறிது தைரியம் கொடுத்தன. ஆனால் பயம் இன்னும் எனக்குள் வாழ்ந்தது. ஒரு மாதம் கழித்து எல்லாவற்றையும் மாற்றிய ஒரு சம்பவம் நடந்தது. ஜூனியர் பெண்களில் ஒருவள், அவளுக்கு 18 வயது மட்டுமே. அவள் தனது வாழ்க்கையை முடித்து கொள்ள முயன்றாள். குளியல் அறையில் அவளது மணிக்கட்டு வெட்டப்பட்ட நிலையில் அவள் சுயநினைவின்றி கண்டுபிடிக்கப்பட்டாள். இப்போது அவள் உயிர் பிழைத்தாள். ஆனால் அவளது கண்கள் அவள் ஏற்கனவே உள்ளே இறந்துவிட்டது போல் வெறிச்சோடி இருந்தன. விடுதி அதை மூடி மறைத்தது. அவளுக்கு உடல்நிலை சரியில்லை என்று எல்லோரிடமும் சொன்னார்கள். ஆனால் உண்மை எங்களிடையே தீ போல் பரவியது. அவளால் தாங்க முடியாத அளவுக்கு இரவு முழுவதும் அவள் துயரமடைந்தாள். அந்த சம்பவம் என் மனதை உலுக்கியது. என்னால் இதற்கு மேலும் அமைதியாக இருக்க முடியவில்லை. நான் எல்லாவற்றையும் ஒரு ரகசிய நாட்குறிப்பில் எழுத ஆரம்பித்தேன். இரவில் நான் கேட்ட அலறல்கள், மிரட்டல்கள், அழுகுரல்கள், வார்டனை பற்றிய உண்மை மற்றும் பெண்களின் துயரம் என நான் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு வலிமை கொடுத்தது. அதை வைத்து நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் உலகம் இந்த உண்மையை அறிய செய்ய வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். இதனால் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை. கடைசியாக 6 மாதங்களுக்கு பிறகு என் அப்பா என்னை பார்க்க வந்தார். நான் அவருடைய முகத்தை பார்த்தபோது என் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. நான் அவரை பிடித்து கொண்டு ஒருபோதும் அவரை விடாமல் இருக்க விரும்பினேன். அப்போது நான் என் நாட்குறிப்பை அவரிடம் கொடுத்தேன். அப்பாவிடம் மெதுவாக கிசுகிசுத்தேன். நீங்கள் வீட்டிற்கு சென்றதும் இதை படியுங்கள். இப்போது என்னிடம் எதுவும் கேட்காதீர்கள். என்னை இங்கிருந்து அழைத்து செல்வதாக மட்டும் வாக்குறுதி கொடுங்கள் என்றேன். அவர் என்னை பார்த்தபோது அவர் முகம் வெளிரியது.
நிர்மலா, என்ன நடந்தது என்றார். அப்பா, தயவு செய்து இப்போது உடனே செல்லுங்கள். வீட்டிற்கு சென்று நாட்காட்டியை படியுங்கள் என்று கெஞ்சினேன். அப்பா கவலையோடு வெளியேறினார். அன்றைய மாலை என் அப்பா என்னை விடுதியில் இருந்து வெளியே அழைத்து சென்றார். அந்த இருண்ட கட்டிடத்தை நான் கடைசியாக பார்த்தது அதுதான். அப்பா என் நாட்காட்டியை படித்ததும் அவர் அதிர்ச்சி அடைந்தார். உடைந்த மனதுடன் கோபம் அடைந்தார். அவர் அதிகாரிகளிடம் சென்று மெதுவாக விடுதியின் இரவு உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். பின்பு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஒரு காலத்தில் அமைதியாக இருந்த மறைக்கப்பட்ட இரவுகள் இறுதியாக அம்பலப்படுத்தப்பட்டன. இன்று நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அந்த இரவுகளின் வலியை நான் இன்னும் உணர்கிறேன். ஆனால் நான் உண்மையை சொன்னதற்காக பெருமையாகவும் உணர்கிறேன். சில விடுதியின் வாழ்க்கை மக்கள் கற்பனை செய்வது போல் எப்போதும் அமைதியாக இருப்பதில்லை. சிரிப்புக்கும் சுதந்திரத்துக்கும் பின்னால் சில அப்பாவிகளின் வாழ்க்கையை அளிக்கும் இருண்ட ரகசியங்களும் உள்ளன. இந்த செய்தி எளிமையானது. வழிகாட்டுதல் இல்லாத சுதந்திரம் ஒரு சிறையாகவே மாறும். பெற்றோர்கள் தங்கள் மகள்கள் எங்கு வாழ்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை அடிக்கடி அறிய வேண்டும். அதிகாரிகள் எப்போதும் அவர்களை பாதுகாக்க வேண்டும், சுரண்டக்கூடாது. பெண்கள் எல்லோரும் எவ்வளவு கடினமான இடமாக இருந்தாலும் தைரியமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மௌனம் மட்டும்தான் இருளை வாழ வைக்கிறது.